இன்றைக்கி தக்காளி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுவும் ஒரு வித்தியாசமான முறையில் எப்படி வாங்க பார்க்கலாம். பிஃபோர் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். டுடே தக்காளி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி, பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 வரமிளகா, கருவேப்பிலை, பிரியாணி மசாலா, கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, ஒரு ஸ்மால் சைஸ் லெமன், கொஞ்சம் தயிர். வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கடுகு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். 2 வரமிளகா, தென் பிரியாணி மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இன்னொரு 5 or 10 seconds cook ஆகட்டும். தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சு. சிறிதளவு மஞ்சள்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1.5 ஸ்பூன். ஓகே, போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கல்லுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தயிர் கொஞ்சம்,
ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸிங் தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது தவிர இங்கே தோசான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு தோசை கவுண்டர் வந்து இருக்குது. 111 வெரைட்டிஸ் ஆஃப் தோசை வந்து இங்கே கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு அப்படியே இங்கே வெளியே நின்று சாப்பிடலாம், உள்ளே வச்சு சாப்பிடலாம். அந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
கொஞ்சம் லெமன்
ஸோ 3 in 1 restaurant இது. ஸோ அங்கே சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கோம். என்னோட ஜாயின் பண்ணுங்க. இந்த இயல் உணவகத்தில் பியூர் வெஜ் வெரைட்டிஸ் தான் சாப்பிட்டு வரலாம்.
ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூரில் அம்பத்தூர் பாளையம் அந்த பகுதி இருக்கு. அதுல இருந்து நீங்க ரைட் எடுத்தீங்கன்னா அந்த பாப்ஸ் ஒரு ஹோட்டல், பக்கத்துலேயே இருக்கு.
கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுலாம். கொஞ்சம் மட்டும் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா குக் ஆகிற வரைக்கும். தக்காளி நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ரைஸ் ஆட் பண்ணிடலாம். இப்போ வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு 1.5 tumbler rice, so 3 tumbler water add பண்ணிக்கிறேன். 3 டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டேன். தட்டு போட்டு மூடிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரிசி ஆட் பண்ணிடலாம். ரைஸ் ஆட் பண்ணிட்டேன். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். சாதம் நல்லா குக் ஆகிடும். சாப்பாடு நல்லா குக் ஆகிட்டுருக்கு. ஒரு நல்ல ஃப்ளேவரோடு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். சாப்பாடு நல்லா குக் ஆகிடுச்சி. ஸ்லோ ஃப்ளேமில் வந்துட்டு ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மேலே நல்லா கொத்தமல்லி புதினா எல்லாம் தூவி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். தட்டு நல்லா டைட்டாக மூடுறதுக்காக நான் மேலே வந்துட்டு ஒரு வெயிட்டான பொருளை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். செக் பண்ணலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. வா, செமையாக இருக்குது. அது இந்த மண்பானையில் செஞ்சது வேறு லெவல். நீங்களும் நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தக்காளி பிரியாணி ரெடி ஆகிடுச்சி.
மண் சட்டியில் செஞ்ச தக்காளி பிரியாணி பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக செமையாக இருக்குது. சாப்பாடு சொன்ன மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கு. யாருக்கெல்லாம் தக்காளி பிரியாணி ரொம்ப பிடிக்கும் எல்லோரும் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.